நண்பர்களே, இந்தியாவின் கிழக்கு எல்லைகள் மீண்டும் பயங்கர தீப்பிடித்துக் கொண்டி கொண்டிருக்கிறது. முன்னாள் ஒரு கபடமான இராஜதந்திர கோளாறாகவே தோன்றிய விவகாரம் இப்போது ஒரு வெளிப்படையான சீரற்ற இராணுவ மோதலுக்கு அருகில் வந்து சேர்ந்துவிட்டது. இது வெறும் எல்லை மோதல் அல்ல, இது நன்கு திட்டமிடப்பட்ட சர்வதேச சதியின் ஒரு அங்கமாகவும் அடி எங்கோ வேறொரு வெளியிலிருந்து இழுத்துக் கொண்டு வரப்படுகிறது. ஒருபுறம் ஐக்கிய நாடுகள் சபை முதல் அயல் நாட்டின் இராணுவம் வரை இந்தியாவுக்கு எதிரான வாய் வலித்து விழுக்கும், மறுபுறம் நமது மிக ஹசாசமான புவியியல் நபர் சிலை சிலிகுரி காரிடரில், அதாவது சிக்கன் நெக்கில் ஒரு கண் தெரியாத ஆனால் மிகவும் ஆபத்தான எதிரியின் நிழல் ஒலிக்கிறது. இனி கேள்வி INDIA என்ன செய்யும் என்பது அல்ல, கேள்வி அது யாரால் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது. இந்த பெரும் அவமானத்திற்கு பின்னணி ஒரு மனித நேயமற்ற தேசிய பாதுகாப்பை பிழைக்கும் வகையில் நிகழும் சட்டவிரோத ஊடுருவல்கள் மூலமே தொடங்கியது. இவ்வகையான அச்சுறுத்தல்களை INDIA நீண்டகாலமாக புறக்கணித்து வந்தது. ஆனால் அவை மெதுவாக நமது சமூக அமைப்பையும் இனப்பெருமளவையும் கெடிதாகச் செய்யத் தொடங்கின. அரசியல் அறிக்கைகள் மற்றும் உளவுத் தகவல்கள் இத்தகையோர் எண்ணிக்கை லட்சங்களில் அல்ல, கோடிகளில் இருக்கலாம் என்று கூறுகின்றன. சில அறிக்கைகள் பங்களாதேஷியர்களும் ரோஹிங்யா தலைமையாவினரும் சேர்ந்தவர்கள் இருபத்தொன்று கோடி வரை இருக்கலாம் என்றும் மதிப்பிடுகின்றன. இவர்கள் நமது பல மாநிலங்களில் அமைதியாகவே தங்கள் அடிக்கோல்களை விரித்துக் கொண்டிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது வெறும் புள்ளி விவரம் மட்டுமல்ல, இது நமது ஜனநாயக சமநிலைக்கு நேர்ந்த ஒரு தீவிர தாக்கம்தான். அதனால் INDIA இந்த சட்டவிரோத நபர்களை அடையாளம் காட்டி சட்டப்படி வெளியேற்றுவதற்கு சாதனையான நடவடிக்கைகளை எடுக்கிறதே. இந்த முயற்சிகள் தொடங்கியவுடனே சர்வதேச சலசலப்பு எழும்பிது. முதலில் ஐநா இந்தியாவை மனிதாபிமானத்துக்காக குற்றம் சாட்டியது. ரோஹிங்யா அகதிகளை கடலில் விட்டுவிட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. ஆனால் மிகப்பெரிய வெடி பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தால் தீவிரமாகவும் நேரடி முறையிலும் வந்தது. டாக்கா கூறியது, INDIA இந்த சட்டவிரோத குடிமக்களை பேதப்படுத்தி அவைகளை தங்கள் எல்லைகளுக்குள் தள்ளிக்கொள்கிறதாகவும் இது சர்வதேச சட்டங்களுக்கு புறம்பான செயல் என்று அவர்கள் வாதம் செய்தனர். பங்களாதேஷ் இந்த விவகாரத்தை மனித உரிமை என்ற வண்ணத்தில் வளைத்து இந்தியாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உடனே நிறுத்தக் கோரும் என்றோ சர்ச்சையான பதற்றத்தை உருவாக்கக் கோரும் பல முயற்சிகள் செய்துள்ளது.
ஆனால் இந்தியாவின் நிலையம் தெளிவாகும். இவை நாடளாவிய சட்டத்தை மீறியுள்ளவர்கள். பல உளவுத் தகவல்களில் அவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் மற்றும் தீவிரவாத இயக்கங்களுடன் தொடர்புடையவர்கள் என்பதற்கான வலுவான ஆதாரங்கள் உள்ளன. நமது சமூக அமைதியும் தேசிய பாதுகாப்பும் பாதிக்கப்படும் வகையில் இவர்கள் இருந்தால் அது நாட்டிற்கு மிகப்படியான ஆபத்தாக இருக்கும். இந்த கடும் சூழ்நிலையை இன்னும் தீவிரமாக மாற்றியதென்று சொல்வதற்கு போதும். பங்களாதேஷ் இராணுவம் நேரடியாக இந்த பிரச்சாரத்தில் குதித்தது. அவர்களின் ஆபரேஷன்ஸ் இயக்குனர் பிரிகேடியர் ஜெனரல் நஜீமுத்தோலா வெளியிட்ட அறிக்கை டெல்லியில் அதிர்ச்சியற்றது. அவர் கூறியது, இந்தியாவின் நடவடிக்கைகள் அங்கீகாரம் பெற முடியாதவை. நிலைமை மேலும் மோசமடைந்தால் இராணுவம் பின்வாங்காது என்று எச்சரிக்கையுடன் தெரிவித்துள்ளார். இது அணு சக்தி வாய்ந்த அண்டை நாட்டின் இராணுவம் வெளியில் தெரிவித்த கடுமையான கலாச்சார அச்சுறுத்தலாகும். இத்தகைய நேரத்தில் அந்த நாட்டின் அரசியல் அரங்கம் சிக்கலான ஒரு கட்டத்தில் இருக்கிறது. அதனாலேயே அவர் இதுபோல் ஆக்ரோஷமான முறை எடுத்தார். இந்த த்ரேட் ஐ கலாய்த்து விடாதீர்கள். ஒரு உளவு அறிக்கை வெளியானது. அது கூறியது, சிலிகுரி காரிடருக்கருகில் உள்ள வடபங்காதேஷில் சீனாவுக்கு ஒரு விமானத் தளத்தை பயன்படுத்த அனுமதி வழங்கவிருக்கலாம் என்றது. சிலிகுரி காரிடர் சிக்கன் நெக் என்று அழைக்கப்படும் வெறும் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தளவமைவாகிய நெறித்தடம்தான் நமது வடகிழக்கு மாநிலங்களை உமிழ்ந்து நாட்டின் பிரதான நிலப்பரப்புடன் இணைக்கும் அந்த மெல்லிய தகவல். அந்த நபரில் எதிரி கை வைத்துவிட்டால் நமது வடகிழக்கு முழுதும் தனிமைப்படுத்தப்படலாம். இந்த யுக்தி எண்ணியமே நமது பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சம். இந்த அபாயத்தை உணர்ந்த தமிழ்நாட்டிற்கு நினைவூட்டுதல் போலவே INDIA உடனே பதிலடி எடுப்பு பணியை தொடங்கியது. முதலில் பண்டைய வரலாற்று விமானத் தளத்தை சாப்பிட்டு திரும்பச் செயலில் வைத்தது. அது ஒரு போர்க்காலத்தில் தீர்மானமான பங்கு வகித்த தேவையான ஏடை இருந்தது. இம்முறை அதே விமானத் தளத்தில் ரஃபேல் போன்ற நவீன போர் விமானங்கள் மற்றும் ஏஸ் நூறு நூறு எனப்படும் விமான பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகள் உடனடியாக ஒப்படைக்கப்பட்டன. இவை ஒரு சாதாரண பயிற்சி அல்ல. உலகிற்காக INDIA தெரிவித்த உரிமையான சாட்சி, நாம் இங்கே இருக்கிறோம், எப்போது வேண்டுமானாலும் பதிலளிப்போம் என்று. மற்றும் அது மட்டுமல்ல, சில்லிகுரி மற்றும் சுற்றியுள்ள எல்லைகளில் சாலை, ரயில் சுரங்கு பணிகள் அதிவேகமாக முன்னெடுக்கப்படுகின்றன. அவசர காலங்களில் இராணுவம் ரிசர்வ் மற்றும் பொருட்கள் விரைவில் முன்னணிக்கு தரம் செய்ய இயலும் வகையில் இந்த புதிய தொடர்பு மார்க்கங்கள் உருவாக்கப்படுகின்றன.
INDIA இப்போது வெறும் பாதுகாப்பு கண்ணோட்டத்தில் இல்லை, பதிலடி மற்றும் தீர்மானமான செயல்முறை கொள்கையை தன் முனையில் வைத்துக் கொண்டுள்ளது. இந்த சர்ச்சையின் இன்னொரு அமைப்பு பங்களாதேஷின் உள்நாட்டு அரசியல். அங்கே தற்போது இடைக்கால அரசு உள்ளது. நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் அவர்களால் சில அராஜக பங்கு எதிரொலிக்கிறது. அரசு மற்றும் இராணுவத்தினிடையே திறந்த மோதல் நிலவுகிறது. இராணுவம் விரைவில் நீதி செயல்படுத்தும் தேர்தலை கோரி உள்ளது. அதே சமயம் யூனுஸ் நிர்வாகம் வெளிநாட்டு சகாய நாடுகளுக்கு சாய்ந்த நிலையில் இருப்பதாகவும் அறிக்கைகள் கூறுகின்றன. இந்த அரசியல் சீர்கேடான நிலைமையை சீனா மற்றும் பாகிஸ்தான் முறையே தங்கள் உத்திகளுக்கு பயன்படுத்தி டாக்காவில் உள்நுழைந்து கூட்டு முயற்சிகளை தொடங்கியுள்ளன என்று நமது உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அபாசமான தகவல்களில் ஒன்று, பாகிஸ்தானின் உளவுத்துறை I S I ஒரு குழுவை இரகசியமாக டாக்காவுக்கு அனுப்பி அங்கு பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஏஜெண்டாக கூட்டங்கள் கையாளப்பட்டன. இந்த சந்திப்புகள் இந்தியாவின் உளவுத்துறை கண்காணிப்பில் இருந்து விலகாமல் தெரிந்துவிட்டது. மிகப்பெரிய அச்சம் என்னவென்றால், பங்களாதேஷில் உள்ள இந்த அரசியல் நேஸ்டபிலிட்டியை பாகிஸ்தான் பயங்கரவாத நடவடிக்கைகளை ஊக்குவிக்க பயன்படுத்தலாம் என்பதுதான். அப்படி நடந்தால் அது நமக்கு ஒரு புதிய விவசாயமான விரிவான முனையை திறக்கும். மேலும் டாக்காவின் பின்னாளில் சீனாவின் பக்கம் மெதுவாக நகர்வுகள் இருக்கின்றன. செய்திகள் கூறுகின்றன, பங்களாதேஷ் சீனாவிடம் ஜேஃப் என்ற போர் விமானங்களை வாங்க திட்டமிடும். அவற்றை வடபங்காதேஷில் நிலைநிறுத்துவது இந்தியாவின் பாதுகாப்பு சமநிலைக்கு நேரடி சவாலாகும். பழைய நண்பன் இவ்வாறு எதிரிகளின் தீவினத்தில் சிக்குவது ஒரு ஆழ்ந்த வஞ்சகம்தான். இது வரலாற்றின் நம்பிக்கையை தகர்க்கும் வகையினை கொண்டுள்ளது. இந்த பிரச்சினையின் மேலும் ஒரு கோணம் உயர்ந்ததோர் ஏதாவது வாழ்க்கை நிலை. இந்த சட்டவிரோத ஊடுருவல்காரர்கள் இப்போது நமது நகரங்கள், ஊர்கள், கிராமங்கள் வரை வெறுமனே தங்கள் அடையாளங்களை மறைத்து ஆட்கொள்ளச் செய்துள்ளனர். அவர்கள் ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாளம், ரேஷன் அட்டை போன்ற ஆவணங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துகின்றனர். இதனால் அவர்களின் அடையாளத்தை கண்டுபிடித்தல் கடினமாகிறது. உத்தரப்பிரதேசம், அசாம், மேற்கு வங்கமோடு மற்றும் ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் ஆயிரக்கணக்கான சந்தேகமுள்ள நபர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். சிலர் பெரும் கலவரங்கள், குற்றங்கள் மற்றும் சமூக சண்டைகளில் முன்னணி விகிதமாக விளங்கியுள்ளனர். இதனால் மத்திய அரசு தேசிய குடிமக்கள் பதிவேட்டை என் ஆர் சி.
மீண்டும் செயல்படுத்தும் முனைப்பில் உறுதியாக முன்னெடுக்கிறது. எதிர்க்கட்சிகள் இதனை மனித உரிமை குற்றச்சாட்டாக மாற்ற முயல்கின்றனர். அதற்கு மத்தியில் அரசின் நிதானம் தெளிவு. இது இப்போது உயிர்நிலை தொடர்பான போர். பிரதமர் அலுவலகம் ஒரு சிறப்பு பணிக்குழுவை அமைத்து நாடு முழுவதும் சட்டவிரோத குடியேறியவர்களை கணக்கெடுப்பும் சட்டப்படி தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று கூறியுள்ளது. நமது கொள்கை ஒரே ஒன்றாகவும், இந்தியாவில் யார் உண்மையான இந்தியரே அவர்தான் தொடர்ந்திருப்பார். சர்வதேச சமூகம் எவ்வளவு அழுத்தம் செய்கிறார் எனினுமே, ஐநா எதுவும் விசாரணை செய்தாலும் INDIA இப்போது பிறந்து போவதில்லை. அவர்கள் உண்மையாகவே அத்தகைய அகதிகளைப் பற்றி கவலை இருந்தால் அவர்கள் தங்களது நாட்டில் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இந்தியாவை துரோகம் செய்து ஃபிங்கரை காட்டுவது சரியல்ல. முன்னேற்றி கிழக்கு எல்லைகளில் எல்லைப் பாதுகாப்பு படை மற்றும் இந்திய இராணுவத்தினிடையே நேரடி கணிசமான நடைமுறை ஒருங்கிணைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைப்பு இருபத்திரு நாலு மணித்தியாலமும் எச்சரிக்கை நிலையில் உள்ளது. இப்போது டெல்லி தெளிவுபடுத்தியுள்ளது. உலகத் துணை நாடு அல்லது எந்த அமைப்பும் இந்தியாவின் தனித்துவமான பாதுகாப்பு மற்றும் மரியாதையை குறைக்க மற்றவர்களை ஊக்கப்படுத்தக்கூடாது. மூன்றாம் வீரர் என்றால் அது யாரோ? INDIA பதுபுத்து நீண்ட வரலாறை கற்பனை செய்து தேவையானால் முன்னோடி நடவடிக்கை எடுப்பதாகவும் நினைவில் வையுங்கள். கிழக்கு முனையில் போரின் நிழல் மெய்யென்று தோன்றுகிறது. INDIA தன் இறுதிக் கோட்டை வரைவிட்டது. நண்பர்களே, இந்த கதை இப்போது உலகிற்கு ஒரு பயமுறுத்தல், நமது எல்லைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லும் சாட்சி. இதுவே இந்தியாவின் புதிய நிலை, தீர்மானமான பாதுகாப்பாகவும் எவரும் நமது சார்வ பாலகத்தை மோதினால் அதற்கு பொருத்தமாக பதிலளிக்கும் நாட்டாக மாற்றுதல். உங்களுக்கு இது பற்றி என்ன யோசித்தீர்களா? கீழே கருத்து தொகுதியில் பகிருங்கள். நமது அடுத்த பதிவில் மேலும் பகுப்பாய்வுடன் மீண்டும் சந்திப்போம்.